யாழ்ப்பாணத்தில் பூப்புனித நீராட்டு விழாவில் நடனமாடிக்கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் திடீரென்று கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் பண்டத்தரிப்பு Pallasuddi பகுதியைச் சேர்ந்த அன்னராசா அலெக்சன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவருக்கு 19 வயது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மல்லாகம் பயிரிட்டால் பகுதியில் நேற்றைய தினம் பூப்புனித நீராட்டு விழா ஒன்று இடம்பெற்றுள்ளது. அந்த நிகழ்வுக்கு சென்ற குறித்த இளைஞர் அங்கு நேற்றிரவு உணவருந்திக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது ஒலிபெருக்கியில் பாடல் ஒலிக்கின்ற போது எழுந்து சென்று அந்த பாடலுக்கு இளைஞர்களுடன் சேர்ந்து நடனமாடியுள்ளார். இதன்போது திடீரென்று கீழே விழுந்து மயக்கமடைந்துள்ளார். இந்த நிலையில் அவரை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சடலம் மீதான உடற்கூற்று பரிசோதனைகள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த மரண விசாரணைகளினை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். சாட்சிகளை தெல்லிப்பளை காவல்துறையினர் நெறிப்படுத்தியதுடன் மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். யாழ்ப்பாணம் மெரிஞ்சிமுனை நாரையம்பதி மாதா கோவிலின் சுருவத்தினை மதுபோதையில் உடைத்து சேதப்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட 8 சந்தேக நபர்களையும் 14 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்குமாறு ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார். முன்பதாக மெரிஞ்சிமுனை நாரையம்பதி மாதா கோவிலின் சுருவத்தினை 20 பேர் கொண்ட குழு ஒன்று கடந்த 25ஆம் தேதியன்று நிறை போதையில் உடைத்து சேதப்படுத்தியதாக குறித்த ஆலய நிர்வாகத்தினரால் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் NPP என்னும் தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளடங்கலாக 8 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். எஞ்சியோர் தப்பிச் சென்றிருந்த நிலையில் போலீசார் அவர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட 8 பேரையும் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தும் வகையில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஊர்காவல்துறை நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் போலீசார் முன்னிலைப்படுத்தியிருந்தனர். இதன்போது ஊர்காவல்துறை நீதிமன்ற நீதவான் குறித்த 8 நபர்களையும் எதிர்வரும் 14 நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருந்தார். முன்பதாக தனிமை தீவாக இருக்கும் குறித்த ஆலய சூழலில் தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளடங்கலாக 20 பேர் அடங்கிய குழுவினர் மதுபான விருந்தொன்றை முன்னெடுத்திருந்த நிலையில் ஆலயத்திற்கு சுற்றுலா சென்றவர்களுடன் முரண்பட்டு கொண்ட காட்சிகளில் அதிகளவான மது போத்தல்கள், ஆடு ஒன்றின் தலை உள்ளிட்ட பல்வேறு தடயங்களும் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.